அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். கொஞ்சம் கஷ்டம் தான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, புரியுது. ஸோ நான் என்னோட பயணத்தை வந்து ஒரு சுருக்கி சொல்கிறேன். அதை நீங்கள் அதில் உங்களுக்கு நிறையா கேள்விகள் வரலாம். அதை நீங்கள் கேள்வி கேட்குறப்ப நான் பதில் சொல்கிறப்ப நிறையா புரிதல் வரும்னு நம்புகிறேன். அதனால் நாங்கள் ஆரம்பித்தது, நான் ஒரு மூணாவது தலைமுறை ரைஸ் மில்லருங்க திருச்சியில். ஸோ 1938லேருந்து தாத்தா ரைஸ் மில்லர், அப்பா ரைஸ் மில்லர், நானும் அந்த தொழில் தான் ஆரம்பித்தோம். ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சிறுதானியன்றதை கையில் எடுத்தோம். ஸோ இந்த சிறுதானியத்தை வந்து விவசாயிகள்டேருந்து வாங்கி அதை அரைச்சி சிறுதானிய மில்லாக தான் போட்டோம். போட்டு விற்பனை பண்ணி பார்க்குறப்ப மார்க்கெட்டில் அவ்வளோ வரவேற்பு இல்லை. சரி, என்ன வரவேற்பு இல்லையே அப்படின்னு போய் விசாரிக்கிறப்ப நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, நான் சொல்கிறது 2017. அப்போ சிறுதானியம்னா பெருசாக என்னன்னு தெரியல, யாருக்கும் சமைக்க தெரியல, எப்படி சமைக்கிறதுன்னு புரியல அப்படின்னாங்க. சரி, என்ன பண்ணால் நீங்கள் வாங்குவீங்கன்னு கேட்டோம். வேணால் அரைச்சி மாவாக கொடுங்க, மாவை கொடுத்தீங்கன்னா அதில் வந்து கஞ்சியோ இல்லை தோசை மாவோ தோசையிலே கொஞ்சம் சேர்த்து செஞ்சுக்கிறோம் அப்படின்னாங்க. சரி அப்படின்றதுனால மாவை அரைச்சோம். அதில் கொஞ்சம் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வேறு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறப்ப இன்ஸ்டன்ட் மிக்ஸ் மாதிரி பொங்கல் மிக்ஸ், உப்புமா மிக்ஸ் இது மாதிரி பண்ணுங்க, பண்ணி கொடுத்தீங்கன்னா வாங்குறோம் நாங்கள். அதை செஞ்சோம். அப்புறம் என்னாச்சு, கொஞ்ச நாள் கழிச்சு இல்லை சீக்கிரமாக செய்கிற மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுங்க, ஏன்னா வெளியூரில் நிறையா ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ சேமியா பண்ணோம், நூடுல்ஸ் பண்ணோம், சிறுதானியத்தை வச்சு எல்லாமே. கடைசியாக வந்து குக்கீஸு, ஸ்நாக்ஸு, சாப்பிட்ற ஐட்டம் வரைக்கும் பண்ணிட்டோம். ஸோ உணவில் வந்து 3 விஷயங்கள் இருக்குது. ஒன்று ஸ்டேபிள்ஸும்பாங்க, நம்ம அரிசி, சிறுதானியம் தானியமாக பண்ணுறது. அடுத்தது வந்து ரெடி டு குக் அப்படிம்பாங்க, மாவு வகைகள், சேமியா, நூடுல்ஸு எடுத்து அடுப்பில் வச்சு சமைக்கிற வகைகள். மூணாவது வந்து நேராக எடுத்து சாப்பிட்ற வகைகள், ரெடி டு ஈட். ஸோ இந்த 3 விஷயமும் பண்ணி பார்த்துட்டோம். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நிறைய தொழில்நுட்பத்தில் போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், நிறையா மிஷினரி வாங்கிட்டோம், நிறையா இந்த மாதிரி ட்ரைனிங் போனோம், ஆர்வத்தில் பண்ணியாச்சு. பட் லோக்கல் சந்தையில் எங்களாலுக்கு அவ்வளோ விற்க முடியல, வரவேற்பு இல்லை. ஸோ என்னடா இப்படி நடந்துருச்சே, என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்போ தான் ஒரு அமைப்பில் எங்களுக்கு அமெரிக்கா மார்க்கெட்டில் ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. ஸோ எங்கள் பொருளை வந்து அங்கே சாம்பிளுக்கு அமிச்சோம். அமிச்சதுக்கப்புறம் வரவேற்பு ரொம்ப நல்லா இருந்ததுனால கடந்த ஒரு 6 ஆண்டுகளாக கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். ஸோ எங்கள் பொருளில் வந்து நாங்கள் இவர் சொன்ன மாதிரி வந்து ப்ரிசர்வேட்டிவ் அடிட்டிவ்ஸ் பெருசாக யூஸ் பண்ணுறதே கிடையாது. நாங்கள் நம்ம கிச்சனில் நம்ம அடுப்படியில் இருக்கிற பொருட்களை யூஸ் பண்ணி பொருளை எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்றது தான் எங்கள் நோக்கமே. ஸோ அதை வந்து எவ்வளோ கம்மியாக ப்ராசஸ் பண்ணி அதை தரமாக வந்து நம்ம மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ஆரம்பித்தது தான் எங்கள் கம்பெனி. ஸோ இப்போ அமெரிக்கான்ற ஊரில் வந்து நிறைய நம்ம இந்தியன் மக்கள் மட்டுமே கிட்டத்தட்ட 50 லட்சம் பேர் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து நல்ல உணவு கிடைக்கிறதுல பெரிய சிரமங்கள் இருக்குது. ஸோ அந்த மார்க்கெட்டை வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்ஃபேக்ட் அமெரிக்காவில் எங்களுக்கு 2, அமெரிக்கா மிகப்பெரிய நாடு, இந்தியாவை விட ஒரு 7 மடங்கு பெருசு அது. ஸோ அதனால் 2 எஜ்லேயும் குடோன் வச்சுருக்கோம். இங்கேருந்து டேரெக்டாக பொருட்கள் அங்கே போவோம், அங்கே வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த தொழிலுக்கு நாங்கள் வந்து வரணுன்றதுக்காக நிறைய முயற்சி எடுத்தோம். ஸோ ரொம்ப நாளைக்கு முன்னாடிலாம் நாங்கள் உட்காந்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 30-40 கோர்சஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். நிஃப்டமாக இருக்கட்டும், CFTRI மைசூராக இருக்கட்டும், IIMR Hyderabad, இது மாதிரி பல அரசு நிறுவனங்கள் இருக்குது, நமக்கு உதவுறதுக்கு இருக்குது. நம்ம கண்டிப்பாக நம்ம தேடுதலில் வலிமையும் நமக்கு அந்த நோக்கமும் தெளிவாக இருந்தால் உதவுறதுக்கு நிறைய ஆட்கள் இருக்காங்க. சத்தமாக கை தட்டலாமே, அதுக்கு தானே வந்துருக்கோம்ல. ஸோ மிந்தியை விட இப்போ ரொம்ப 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 ஈஸிங்க. ஆக்சுவலாக எதுக்கும் பயப்படாதீங்க. இப்போ இவர் சொன்ன மாதிரி தரம்லாம் இருக்க தான் போகுது. எல்லா இடத்துலையும் தரம் இருந்தால் தானே முன்னேற முடியும். தரம் இருக்கிறது நல்லதா கெட்டதா? நல்லதுதான் இல்லையா? ஒரு ரூல்ஸ்ன்னு இருக்கிறது நல்லது தான். இப்போ நம்ம ஊரில் வந்து பைக்கில் வந்தால் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வண்டி ஓட்டணும், இது ரூல் இல்லையா? இந்த ரூல் இல்லைன்னா என்ன வந்து சேருவோன்றீங்க? சேர மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி தான் உணவுன்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், பல பேர்த்தோட உடம்புல போய் சேர போடுற விஷயம். அதை கரெக்டாக அந்த நாட்டுக்கு ஏற்றாப்புல நம்ம செய்யணுன்றது நமக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குதுல்ல. அதை தெரிஞ்சுக்கிட்டு ஈஸியாக செய்யலாம், ஒன்றும் சிரமம் கிடையாது. பட் ஆனால் அதை செய்யறதுக்கான யுக்திகள் என்ன அப்படின்னா, ஒரு நாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த நாட்டோட சட்டத்திட்டங்கள் என்னன்றது தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு அறிந்துக்கிட்டு நல்ல ரிசர்ச் பண்ணி அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிக்கணுங்க. ஒரு ஆர்டர் வந்துருச்சு அப்படின்னு ஆர்வத்தில் எடுத்தோம், உடனே அமிச்சோம், உடனே பைசா வந்துருன்ற எண்ணத்தெல்லாம் தயவு செய்து யாரும் வந்துடாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ரூல் சட்டத்திட்டம் உண்டு. அதை கரெக்டாக புரிந்து தெரிந்து நம்ம செய்யணும். இதை சொல்லி கொடுக்கவும் இன்னைக்கு ஆள் நிறையா இருக்காங்க. அதனால சிரமங்கள் ஒன்றும் கிடையாது. அதை புரிஞ்சுக்கிட்டு செய்கிறப்ப கரெக்டாக நம்ம வணிகம் செஞ்சு அங்கேருந்து நமக்கு வர வேண்டிய பணமும் கரெக்டாக வந்துருங்க. ஸோ ECGCலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பெனிஃபிட்டுங்க. ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கு உங்கள் கன்சைன்மெண்ட்டே ஃபுல்லாக இன்சூர் பண்ணிடுறாங்க. உங்களுக்கு அங்கேருந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக பணம் வரல அப்படின்னாலும் அவங்க உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அப்படின்றப்ப இன்னைக்கு வந்து எக்ஸ்போர்ட் தொழில் நிறைய வளருது. இன்னும் வாய்ப்பு இருக்கான்னா எக்கச்சக்கமாக இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் கேளுங்க. இப்போ வந்து அமெரிக்காவில் வந்து 50 இப்போ நம்ம ஊரில் ஸ்டேட்ஸ் இருக்கு இல்லையா, அது மாதிரி அங்கே 50 ஸ்டேட்ஸ் இருக்குங்க. இப்போ நாங்கள் பண்ணுறது ஒரு 14 ஸ்டேட்டுக்கு தான் பண்ணுறோம். இப்போ மீதி இன்னும் அவ்வளவு ஸ்டேட்ஸ் இருக்குது. இப்போ எங்களை மாதிரி யூஎஸ் மார்க்கெட்டில் மட்டுமே குறைஞ்சபட்சம் இன்னும் ஒரு 1000 பேர் வரலாம். எவ்வளோங்க? 1000 பேர் வரலாம். ஸோ இவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது. இது இல்லாமல் நிறைய நாடுகள் இருக்குது. இப்போ நாங்கள் மிடில் ஈஸ்டில் பார்த்தீங்கன்னா, மிடில் ஈஸ்ட்டுங்கிறது நம்ம கல்ஃப் கண்ட்ரீஸில் அவ்வளவு ஸ்கோப் இருக்குது. எங்கள் பொருள் வந்து லூலுன்ற ஹைப்பர் மார்க்கெட்டில் கடந்த 5 வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 7 நாட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் இந்த வருஷம் எப்படின்னா ஒரு அக்ரிமெண்ட்டே போட்டிருக்காங்க எங்கள்கிட்ட, இந்த பிராண்டை நீங்கள் வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க நம்ம பேரில் வச்சிருக்க நம்பிக்கை, நம்ம அவங்க பேரில் வச்சிருக்க நம்பிக்கை, இதை விட ரொம்ப முக்கியம் நுகர்வோர் நம்ம பிராண்டு மேலே வச்சிருக்க நம்பிக்கை. ஸோ இதெல்லாம் எப்படி நடந்துச்சு அப்படின்னா வந்து அந்த தரமை மெயின்டைன் பண்ணுறதுனால நடந்துச்சு. அந்த நாட்டுக்கு என்ன தேவையோ அது நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, இப்போ நம்ம இங்கே லேபிள் அடித்தா ஒன்று ஆங்கிலத்தில் அடிக்கலாம், இல்லை தமிழ் அடிக்கலாம். பட் நீங்கள் அரபு நாட்டுக்கு அனுப்புனீங்க அப்படின்னா சில முக்கியமான வார்த்தைகள் அரபியில் இருந்தே ஆகணும். அரபியில் இல்லை அப்படின்னா உங்க பொருளை உள்ள அனுப்ப மாட்டாங்க. ஸோ இதுக்கு உதவி எங்கே தேடலாம்னு தேடிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப பக்கத்துலேயே இருந்துச்சுங்க. முக்காவாசி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, கையில நெய்யை வச்சுக்கிட்டு வெண்ணெய்க்கு கண்ணாப்பின்னான்னு தேடுவோம். தேடுவோமா இல்லையா? நான் தேடினேன். இந்த ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன் கேளுங்க. 2 மாசம் அலைஞ்சேங்க. பெங்களூரு, பாம்பே எல்லாத்துக்கும் ஃபோன் கால், இமெயில், பல பேர் பல கொட்டேஷன்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் இது நாங்கள் மொழிபெயர்ப்பு பண்ணி கொடுப்போம், ஆனால் அது சரியா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ண மாட்டோங்கிறாங்க. பண்ணி என்ன பிரயோஜனம் இருக்கு? பிரயோஜனம் இல்லை. கடைசியில் பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரின்னு ஒரு கல்லூரி இருக்கு. அங்கே அரபிக்கு ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட்டே இருக்குங்க. அவங்க சார் நம்ம ஊர்லேயும் செய்ய போறீங்க சார், நீங்கள் எங்களுக்கு காசுலாம் கொடுக்க வேணாம், விஷயத்தை எடுத்துட்டு வாங்க, நாங்கள் பண்ணி தரோம் சார் அப்படின்னு அவங்க பண்ணி கொடுத்தாங்க. உண்மை, நான் நடந்த உண்மையான விஷயங்கள் சொல்றோம். நமக்கு எப்படி ஆயிடுது அப்படின்னா, ஒரு சின்ன விஷயத்தை பார்த்து மலைச்சிடுறோம். ஒரு சின்ன கல் எடுத்து பக்கத்தில் வச்சு பார்த்தா எப்படி இருக்குங்க? அது மலை போல தான் இருக்கும். அது தூக்கி தூரம் போட்டோம்னா அதுக்கு மதிப்பு உள்ளது, அவ்வளவுதான். அதனால இது மாதிரி சிரமங்களோ இது மாதிரி விஷயங்கள் நிறைய நம்ம ஃபேஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். இதை ஃபேஸ் பண்ணி எப்படி இதுக்கு விடை கண்டுபிடிக்கிறது அப்படின்றத நம்ம செய்யறப்ப கண்டிப்பான முறையில் நம்மளும் வளரலாம், நம்ம நாடு வளரும். இன்னைக்கு நாட்டுக்கு ரொம்ப அவசியம் வந்து அந்நிய செலாவணி. அந்நிய செலாவணினா நம்ம ஏற்றுமதி நிறையா பண்ணணும், அங்கேருந்து பணம் உள்ளே வரணும். ஸோ அதுக்கு வந்து கவர்மெண்ட்டும் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க, நிறைய இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. இன்சென்டிவ்னா நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த வேல்யூவில் பல ஸ்கீமில் உங்களுக்கு சப்சிடிஸ் வருது பணம். அதனால் நீங்கள் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கலாம், ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். பண்ணுறது ஒன்றும் சிரமம் இல்லை. நாங்கள் திருச்சியில் உட்காந்து பண்ணுறப்ப நீங்கள் கண்டிப்பாக அவங்கவுங்க ஊர்லேருந்து செய்யலாம். பட் செய்யணுன்ற முனைப்பும் அதோட ஒரு விடாமுயற்சியும் ரொம்ப அவசியம். ஸோ நிஃப்டம்லாம் அவர் பேசின மாதிரி போனீங்கன்னா, நிஃப்டமுக்கும் எங்களுக்கும் தொடர்பு பார்த்தீங்கன்னா பிபிஆர்சி காலத்துலேருந்து இருக்குங்க. அது முதல் வந்து paddy processing research centre இருந்துச்சு, ரைஸ் மில்லர்னால அங்கேயே ட்ரைனிங் போவோம். ஸோ அதுக்கப்புறமும் கண்டினியூஸாக போயிட்டு தான் இருக்கோம், இன்னமும் கற்றுக்கிட்டு தான் இருக்கோம். இன்ஃபேக்ட் சென்னையில் நான் ட்ரைனிங்க்கு போயிருந்தேன், ட்ரைனிங் கொடுக்க போலாங்க, கற்றுக்க போனேங்க. நான் சொல்ல புரியுதுங்களா? ஸோ இந்த கற்றுக்கிறதுன்றதை நிறுத்தவே கூடாதுங்க. கடைசி நிமிஷம் வரைக்கும் தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. உதவுறதுக்கு உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் கரெக்டான இடத்துல போய் கேட்டு கரெக்டான மனுஷாலோட தொடர்பு கொண்டு கரெக்டான வழியில் செஞ்சு கரெக்டாக பொருளீட்ட பாருங்கள், கண்டிப்பாக முடியும். ஸோ என் கதை இதோட நிறுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா சாப்பாடு டைம் இருக்குது. உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக பதில் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். இல்லை எதுவும் பேசணும் சொல்லுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நம்ம வந்து எஃபிஓ சார், நம்ம எல்லாமே என்பது எஃபிஓ தான்.
ஓகே,
நம்ம இண்டிவிஜுவல் ஃபார்மர் பிஸ்னஸ் பண்ணாலும் நம்ம எஃபிஓ பிஸ்னஸ் பண்ணுறோம். எஃபிஓ பிஸ்னஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நம்ம டிஸ்ட்ரிக்ட்குள்ளேருந்து அடுத்து நம்ம ஸ்டேட்டு, நம்ம ஸ்டேட்லேருந்து அதர் ஸ்டேட்டு போகிறதுக்கான வழிமுறைகள் ஃபஸ்ட்டு இருந்தால் தான் நம்ம எக்ஸ்போர்ட்டுக்கு நம்ம உள்ளே நல்லா போக முடியும் என்னோட கருத்து. பட் அதுக்கு வந்து நீங்கள் உங்கள் சைட்லேருந்து நம்மளுக்கு எஃபிஓ இருக்க ரா மெட்டீரியல்லாம் ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணுவீங்களா சார்?
ஓகே, நல்ல கேள்விங்க. நாங்கள் ஆக்சுவலாக எஃபிஓட்ட வாங்கிக்கிட்டு இருக்கோங்க. நான் என்னோட ஃபோன் நம்பர் தரேன். உங்களுக்கு சிறுதானியம் இல்லை பாரம்பரிய நெல் வகைகள் எது இருந்தாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாங்க. கண்டிப்பாக வருஷம் 365 நாள் வாங்கிட்டு தான் இருக்கோம். வாரம் வாரம் வாங்குவோம். கண்டிப்பாக நீங்கள் எங்கள்கிட்ட தொடர்பு கொள்ளலாம், வாங்கிட்டு தான் இருக்கோங்க. நான் நம்பர் கண்டிப்பாக தரேங்க போகிறதுக்கு முன்னாடி. ஓகே, எவ்வளோ பேர் இதில் எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு விருப்பத்தில் இருக்கீங்க? கை தூக்க முடியுமா? Okay, super. பெரிய ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸுங்க. இது ஒரு பெரிய தைரியம் வேணும். ஆக்சுவலாக தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. எவ்வளோ பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஓகே, பாருங்க, இதுலேருந்தே தெரியுது வாய்ப்பு. கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் இருக்கவங்க. இந்த 200 பேர்ல 2 பேர் தான் பண்றாங்க, 1% தான் பண்றாங்க. அப்ப வாய்ப்பு இருக்கா இல்லைங்களா? எக்கச்சக்கமா இருக்கு. சொல்லுங்க, வாய்ப்பு இருக்கு கண்டிப்பா. அது சார், எல்லா இலக்குக்கும் போறதுக்கு ஒரு வழிமுறை இருக்கு. அந்த வழிமுறையை பின்பற்றி போகணும். தப்பா போயிட்டு அது கஷ்டம், எனக்கு புரியல, ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்றதுல எந்த விதத்துலையும் நியாயம் இல்லைங்க. நம்ம சரியா போகணும், கரெக்டா செஞ்சா கண்டிப்பா நடக்கும். நல்லது. வேற எதுவும் கேள்வி இருக்குங்களா? சொல்லுங்க
இந்த ஜிஎஸ்டி ப்ராப்ளம் இருக்குல்ல, பில்லு போட்டு ஜிஎஸ்டி போடுறோம்ல, இப்போ நம்ம இங்கேருந்து கார்கோவுக்கு அனுப்பணும்னா நம்ம ஒரு ஜிஎஸ்டி பில் போடுவோம்.
ஜி.
ஸோ அவங்க அதுக்கு ஒரு பில் கொடுப்பாங்க. ஸோ நம்ம திரும்ப வாங்கிக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் ஆனால் அதில் சின்ன ஒரு ப்ராப்ளம் இருக்குது தானே சார், அதை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணீங்க?
இல்லை. Okay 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 okay. இப்போ இவங்க கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, எக்ஸ்போர்ட் பண்ற பொருட்களுக்கு ஜிஎஸ்டியை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க அவங்க. ஸோ கவர்மெண்ட் ஆக்சுவலாக எக்ஸ்போர்ட்டை ஊக்குவிக்கணுன்றதுக்காக ஜிஎஸ்டியை அவங்க ரெண்டு விதமாக ஹேண்டில் பண்றாங்க. ஒன்று, நீங்க அனுப்புன பொருளோட ஜிஎஸ்டியை கட்டிட்டு திருப்பி வாங்கிக்கலாம். புரிஞ்சிருச்சுங்களா? திருப்பி வாங்கிக்கலாம். ஏற்றுமதி ஆனதுக்கு நீங்க அதுக்கு பிஎல் கொடுக்கணும், பில் ஆஃப் லேடிங்னு கொடுக்கணும். சரிங்களா? இன்னொரு வழி இப்போ என்ன கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, லெட்டர் ஆஃப் அண்டர்டேக்கிங்னு ஒன்று கொடுக்கலாம். லெட்டர் ஆஃப் அண்டர்டேக்கிங் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க கட்ட வேண்டியதும் இல்லை, கிளைம் பண்ண வேண்டியதும் இல்லை.
ஓ,
நான் சொல்ல புரியுதுங்களா?
இப்போ நீங்கள் உங்களுக்கு நிறைய கிளைண்ட்ஸ் இருப்பாங்க டெல்டால.
ஆ ஓகே
ஸோ இப்போ எனக்கு ஒரு கிளைண்ட் கொடுங்க சார்னு கேட்டால் நீங்கள் கொடுப்பீங்களா?
ஓகே okay okay okay. இது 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 ஒரு நல்ல கேள்விங்க. ஆக்சுவலாக வந்து என்னன்னா, அவங்க என்ன கேட்டாங்கன்னா, நான் நிறைய பேர்த்தோட வணிகம் பண்றேன், என்னோட கிளைண்ட் யாராவது கொடுத்தா அவங்க வணிகம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இது நடக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன் நடக்காதுங்க? என்னங்க?
என்னங்க? ஆமாம், இப்போ இதில் ஒரு சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேங்க. எக்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா டேட்டாவுமே ஓப்பன் டேட்டா. நான் யாருக்கு கொடுக்குறேன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு மணி நேரத்தில் கண்டுபிடிச்சிடலாங்க. ஒன்றும் பெரிய சமாச்சாரமே கிடையாது. நான் சொல்ல புரியுதுங்களா? ஈஸியாக டேட்டாவை எடுத்துடலாம். பட் ஆனால் நீங்கள் அந்த பையருக்கு உங்கள் பொருளை தயார் பண்ணி அதை கொடுத்து அவர் அதை ஒத்துக்கிட்டு அதில் வேல்யூ இருக்குது, இதை வாங்கி நான் வணிகம் பண்ணி நான் லாபம் சம்பாதிக்க முடியும்னு நினப்பை யாருங்க கொண்டு வரணும்? நீங்கள் தான் கொண்டு வரணும். உங்களால் கொண்டு வர முடியும் அப்படின்னா ஏன் டேட்டா மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் உள்ள அவ்வளோ எக்ஸ்போர்ட்டர் டேட்டா ஆன்லைனில் இருக்குங்க. நீங்கள் எக்ஸ்போர்ட்டுன்னு பில் ஆஃப் லேடிங்னு ஒரு பில்லை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது பப்ளிக் டேட்டா, சைட்டில் அப்லோட் பண்ணிடுவாங்க. நீங்கள் போய் ஈஸியாக கேட்டுக்கலாம். அப்டேட்டெல்லாம் பண்ணிட்டு தானே இருக்காங்க. அதனால் நீங்கள் ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம், ஒன்றும் பெரிய சிரமமே கிடையாது. இப்போ நான் வந்து ஜமால் முகமது காலேஜ் தான் நகர தான் இது. ஓகே, வேறு எதாவது கேள்வி இருக்குங்களா?
சார், ஜிஎஸ்டி வந்து கட்டிட்டு வாங்குறது, கட்டாமே இருக்கிறது, இது ரெண்டுக்கும் என்ன இடைவெளி?
ஆமாம் சார், நீங்கள் கட்டிட்டு வாங்கினீங்கன்னா உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் போய் லாக் ஆகும் சார்.
இல்லை, அது தெரியுது.
ஓகே,
அது என்ன நம்ம என்ன செய்யணும்? அதை
இல்லை, லெட்டர் ஆஃப் அண்டர்டேக்கிங் ஒரு லெட்டர் கொடுக்கணும், அவ்வளோதான்.
ஒரு லெட்டர் கொடுக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் சார்.
ஒரு ரைட்.
இன்னைக்கு வந்து ப்ராசஸ் வந்து நிறைய சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க நிறைய. இல்லை, நீங்கள் சொல்கிறது இது ப்ராடக்டே கிடையாதுங்க, அவங்க பண்ணுற சர்வீஸுக்கு, அவங்க பண்ணுற சர்வீஸுக்கு நம்ம கொடுத்து தான் ஆகணும். புரியுதா இல்லைங்களா? அது வேற. நான் சொல்றது நீங்க தயார் பண்ற பொருளுக்கு மட்டும்தான்.
சார், நான் மர்ச்சன்டைசர் தான்
ஓகே
நான் மேனுஃபேக்சரர் கிடையாது, நான் வெறும் மர்ச்சன்டைசிங் தான். ஸோ அப்போ நான் எப்படி கொடுக்க முடியும்?
ஓகே ஓகே, நீங்க வாங்குற இடத்துல அவங்கள்ட்ட சொல்லி இது டீம்ட் எக்ஸ்போர்ட்னு சொல்லி நீங்க வாங்கி கொடுக்கணும். நீங்க அதுக்கு பிஎல் அவங்கள்ட்டையும் கொடுத்தோம். புரியுதா இல்லைங்க சார்? இதுல தவறு நடந்தக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சில கோட்பாடு வச்சிருக்காங்க சார், அதை ஃபாலோ பண்ணி தானே ஆகணும். நம்ம 100% பண்ணலாம். டவுட் இருந்தால் எனக்கு திருப்பி கூப்பிட்டு கேளுங்க, நான் கண்டிப்பாக இல்லை அசிஸ்ட்.
எனக்கு இந்த பாயிண்ட் மட்டும் தான் சார் ப்ராப்ளமாகவே இருக்கு.
பிரச்சனையே கிடையாது, இது ஒரு பிரச்சனையே இல்லை. கல்லை பக்கத்தில் வச்சு பார்க்குறீங்க, அவ்வளோதான். ரைட், வேற எதுவும் இருக்கா? ஓகே, ஸோ நல்ல முயற்சி. உங்களுக்கு எந்த கேள்விகள் இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்க.
சார், நாங்கள்லாம் வந்து ஃபிஷ் ஃபார்மர் ப்ரொடியூசர் எல்லாமே மீன் வளர்ப்பு விவசாயிகள்.
இவ்வளோ நேரம்
இப்போ நாங்கள்லாம் லைவாக இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம் மீனை. இந்த லைவாகவே எங்களுக்கு அனுப்புறதுக்கான லைசன்சிங்லாம் கிடைக்குதா, இல்லை வாங்குறதுக்கு ஆள் இருப்பாங்களா?
நிறைய முறைகள் இருக்குங்க. இந்த நிப்டம்லேருந்து வந்தார் இல்லையா, அவர்கிட்ட பேசுனீங்கன்னா அவர் நிறையா சொல்லுவாருங்க. இன்னும்
எம்பி தான் வந்திருக்காங்க சார்,
அதான் அவன் வந்து அவரே இருக்காரு,
அவங்க கிளாஸ் இருக்கு சார் நம்மளுக்கு.
அதான் இருக்கான் சார். இன்னொன்று ஒன்று சொல்கிறேங்க. சமீபமாக நான் வியட்நாம் போயிருந்தேங்க. அங்கே எனக்கு என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, வியட்நாமில் உள்ள ஆத்து மீன் இந்தியாவுக்கு வருதுங்க.
புரியுதா புரியலையா சார்? நான் பிரமிச்சிட்டேங்க. வியட்நாம்லேருந்து வியட்நாமில் வளர்ற வியட்நாமோட கடல் மீன் இல்லை, ஆற்றுல வளர்க்குற மீன் வந்து அங்கேருந்து இங்கே வருது. ஒரு மாதத்திற்கு எவ்வளோ வருதோ அதை விட 2 மடங்கு டிமாண்ட் இருக்குன்றாங்க. புரியுதா இல்லைங்களா? இது மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குங்க. நமக்கு தெரிஞ்சது கம்மி, கத்துக்க கத்துக்க என்னங்க தெரியும் நமக்கு. புரியுதா இல்லைங்களா? கத்துக்க கத்துக்க எவ்வளோ. நான் வியட்நாம் போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு அங்கேருந்து மீன் இங்கே வருது. இப்போ இங்கேருந்து மீன் அங்கே போகிறது எவ்வளோ நேரம் ஆக போகுதுங்க? வழிமுறைகளை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக செய்யலாங்க. அந்த அவராக இருக்கார், அவர்கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவார். ப்ராப்ளம் அவர் இன்னும் பெட்டராக சொல்லுவார்.
சிறுதானியத்தில் உற்பத்தி பண்ணி நீங்கள் பவுட்ரு, நூடுல்ஸ் இதெல்லாம் செய்யறீங்க. அதில் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறது, பூச்சி பிடிக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்க?
ஓகே சார், இது ஒரு முக்கியமான கேள்வி சார். இது என்னன்னா, ஏற்றுமதி பண்ணுறப்ப உங்களுக்கு கப்பலில் அனுப்பிச்சிங்க அப்படின்னா ஒரு 30 நாள்லேருந்து 60 நாள் வரைக்கும் டிரான்ஸ்போர்ட்லேயே போயிடும். ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து ஷெல்ஃபில் வச்சோ இல்லை அவங்க டிஸ்ட்ரிபியூஷன் சென்டரில் வச்சோ அதுக்கப்புறம் நுகர்வோர்ட்ட போய் சேர்க்கறதுக்கு டைம் ஆகும். ஸோ நீங்கள் உங்களோட ப்ராடக்டோட ஷெல்ஃப் லைஃபை ஜாஸ்தி கொடுக்கணும். ஸோ இதுக்கு 2 வழி இருக்குது. ஒன்று, அவர் சொன்ன மாதிரி கெமிக்கல் போடலாம், ப்ரிசர்வேட்டிவ் அடிட்டிவ். அந்த வழி போடலை அப்படின்னா இன்னொரு வழி என்ன அப்படின்னா, நீங்கள் பண்ணுற பொருளில் சில நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ் நம்மளை யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் இந்திய. இப்போ உப்பு ஒரு நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ் இல்லைங்களா, சர்க்கரை ஒரு ப்ரிசர்வேட்டிவ். இது இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுற பேக்கிங் டெக்னாலஜி, இன்னைக்கு பேக்கிங் டெக்னாலஜிங்கிறது மிகப்பெரிய ஏரியாங்க. இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் பேக்கிங்னு இதுக்கு ஒரு தனி பெரிய கவர்மெண்ட் நிறுவனமே இருக்குங்க. நீங்கள் போய் அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு விட அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் கெமிக்கல் போடாமே பண்ண முடியுங்க. நாங்கள் கெமிக்கல் போடாமல் தான் பண்ணுறோங்க. ஆனால் என்ன அதில் ஒன்றுன்னா, இந்த பேக்கிங் டெக்னாலஜியை வாங்குறதுக்கு நீங்கள் முதலீடு போடணுங்க. அப்போ முதலீடு போட்டு அந்த மாதிரி பேக்கெட்டை நீங்கள் வாங்குறப்ப உங்களோட பொருளோட விலை ஏறிடுங்க. இப்போ அந்த பொருளோட விலை ஏறின விலையை நீங்கள் விற்கிறதுக்கு உண்டான பையரை நீங்கள் பிடிக்கிறீங்க. இது ஒன்று தான் இதில் உள்ள விஷயம் ஒழிஞ்சு. பட் இன்னைக்கு நிறைய கண்டுபிடிப்புகள் வந்துருச்சுங்க. முந்தியை விட இப்போ ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். முந்தி வந்து முன்னாடி பெரிய பெரிய மிஷின் தான் பண்ண முடியும். இப்போ சின்ன சின்ன மிஷின்லேயே பண்ணிடலாம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக என்ன விலாவரியாக சொல்கிறேன். யார் மிஷின் பண்ணுற வரைக்கும் சொல்கிறேன். நல்லது, ரைட். I think நிறையா பேசிட்டோம்னு நினைக்கிறேன். சாப்பாட்டுக்கும் உங்களுக்கு நடுவில் இருக்கேன். இவ்வளோ நாள் இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கும் நிறையா கேள்விகள் கேட்டதுக்கும் ரொம்ப நன்றி. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேவை இருந்தால் எப்போ வேணால் எனி டைம் என்னை கூப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. All the very best. நல்லா சார் ஒரு கேள்வி இருக்குங்க
ஊறுகாய்க்கு வந்து வினிகர் இல்லாமல் ப்ரிசர்வேட்டிவ் பண்ண முடியுமா?
சார்.
Export quality.
Okay sir, ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சு ஆந்திராலேருந்து ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் சார்.
ஆ சரி,
நான் பண்ணுறது இல்லை. நீங்கள் வேணால் தொடர்பு கொள்ளுங்க. ஒரு நம்பர் இருந்தால் வாங்கி தரேன், நீங்கள் அவர்கிட்ட கூட பேசுங்க.
thank you sir.
Right, okay, நன்றிங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you so much.